வணக்கம், welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு அழகான தென்னந்தோப்பு உள்ள சைட்டு தான். இந்த land for sale. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 25 சென்டு லேண்டு. இந்த லேண்டு ஃபுல்லாக தென்னை மரம் வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அருமையான வாட்டர் சோர்ஸு. வாட்டர் சோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஆறு ஓடுது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நமது திருச்செங்கோடு டு கொக்ரயன்பேட்டை, அதில் விட்டாம்பாளையங்கிற ஒரு ஊர், அது பக்கத்தில் தான் இருக்குது. சுற்றியும் பாருங்கள், பசுமையானது, எல்லாமே தென்னை மரம் வச்சுருக்கிறது. உள்ளே போகிறதுக்கு ரோடு எல்லாமே பார்க்குறதுக்கு பக்காவாக இருக்குது. ஒரு 20 அடி 15 அடிக்கு வந்து தென்னை மரம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து பைப் போட்டிருக்காங்க. எல்லாமே தண்ணி பாய்ச்சுற மாதிரி இருக்குது. விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சென்ட் வந்து 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக 25 சென்ட் இருக்குது. இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம கான்டாக்டில் கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா 9842983748. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.